R R B group D focus பண்ணி தான் கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்குறோம் அப்படின்னா வந்து வைட்டமின்கள் தான் பார்க்க போகிறோம். டேரெக்டாக வைட்டமின்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? வைட்டமின்கள் அப்படிங்கிறது நமக்கு இயற்கையாக கிடைக்குமா அப்படின்னா நம்ம உடலும் உற்பத்தி செய்யும், எக்ஸ்டர்னலாகவும் பெற்றுக்கொள்றோம். சரிங்களா? மில்லி இது வந்து எந்த அளவுக்கு நம்ம குவான்டிட்டியை எடுத்துக்கிறத பொறுத்து தான் வந்து பெரும ஊட்டச்சத்தா சிறும நுண் ஊட்டச்சத்தா அப்படின்னு சொல்லி கிளாஸிஃபை பண்ணியிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு வைட்டமின்ஸ்னா மில்லிகிராம் அளவுக்கு தான் எடுத்துக்குவோம். விட்டமின் டேப்லெட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து மில்லிகிராம் அளவுல தான் இருக்கும். சரி, வைட்டமின்கள் வந்து மனித உடலுக்கு ஏதோ சக்தியை கொடுக்குமா, ஆற்றலை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆற்றல் எதுவுமே தராது. இதோடைய முக்கியமான வேலை அப்படின்னு சொல்லும்போது சொல்லி பார்க்கும்போது பயோகெமிக்கல் ப்ராசஸ் மற்றும் மெட்டபாலிக் ப்ராசஸ்ன்னு சொல்லக்கூடிய வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் உயிர்வேதி செயலில் ஈடுபடுகிறது. அதுக்கப்புறம் இந்த வைட்டமினை யாரு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா காஷிமர் ஃபங்க் அப்படிங்கிறவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல கண்டுபிடிச்சிருப்பாரு. அதே மாதிரி வைட்டமின் டி அண்ட் கேவை தவிர மற்ற வைட்டமின்கள் நம்ம உடலால் ஒருங்கிணைக்க முடியாதுல உற்பத்தி செய்யப்படுகிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் எனவே அவற்றை உணவிலிருந்து பெற வேண்டும். அதாவது தாதுக்களை போலவே வைட்டமின் டி அண்ட் கே தவிர மற்ற வைட்டமின்களை நம் உடலால் ஒரு சாரி உற்பத்தி செய்ய முடியாது. அவற்றை வந்து உணவிலிருந்து நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உணவிலிருந்து டைரக்டா வந்து விட்டமின் டி அண்ட் கே வந்து உற்பத்தி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முடியாது. அதுக்கு வந்து சன்லைட் தேவைப்படும். சன்லைட் வந்து எக்ஸ்போஷர் இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளால விட்டமின் டி உற்பத்தி செய்ய முடியும். சரி, நீ அதே மாதிரி கரைதிறனை பொறுத்து வைட்டமின்களை ரெண்டா பிரிக்கிறாங்க. என்னென்ன நமக்கே தெரியும், நீர்ல கரையக்கூடியது, இன்னொன்னு கொழுப்புல கரையக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. நீர்ல கரையக்கூடிய வைட்டமின்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ், விட்டமின் சி. இதை தவிர மீதி இருக்கக்கூடியது ஏ இருக்கு. ஏக்கு அப்புறம் வந்து பிசி வந்து நீர்ல கரையும், அதுக்கப்புறம் டி, கே, இதெல்லாம் வந்து கொழுப்பில் கரையக்கூடியவை. ஓகேங்களா? கொழுப்புல கரையக்கூடியவை. அதே மாதிரி இவை வந்து எங்க சேமிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்லீரல் மற்றும் கொழுப்பு திசுக்களில் சேமிக்கப்படுகிறது. ஓகேங்களா? பயோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் விட்டமின் இ ஹெச்சுக்கு பேர் தான் வந்து பயோட்டின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க இருக்கு பயோட்டின் அப்படிங்கிறது விட்டமின் ஹெச். ஓகேங்களா? இது வந்து என்ன அப்படின்னா நீர், தண்ணீர் சாரி தண்ணீர் மற்றும் கொழுப்பு ரெண்டுலையுமே கரையாது. ஓகேங்களா? அதனால இது எக்ஸம்ஷனா தனியா கொடுத்துருக்காங்க. அப்ப இது கொடுத்து கேட்கலாம், கொழுப்பு மற்றும் நீரில் கரையாத வைட்டமின் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா பயோட்டின் அப்படிங்கிறத நம்ம போடணும். அதுக்கடுத்து வைட்டமின் ஏ. வைட்டமின் ஏவோட இன்னொரு பேர் அப்படின்னா ரெட்டினால் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். வைட்டமின் ஏவோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா ரெட்டினால். இது இது எங்க இருந்து நம்ம வந்து இந்த வைட்டமின் ஏ வந்து நமக்கு கிடைக்குதுன்னா கேரட், பப்பாளி, ஆரஞ்சு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இதுல வந்து ஒரு பீட்டா கரோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் காணப்படுது. ஓகேங்களா?
இது வந்து எதுக்கும், இது வந்து பீட்டா கரோட்டினை நம்மளோட கல்லீரல் வந்து எதா மாத்தும் அப்படின்னா வந்து விட்டமின் ஏவாக மாற்றும். சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு, பப்பாளி, கேரட் போன்ற பீட்டா கரோட்டின் நிறைந்த உணவுகளை நம்ம அதிகமாக உட்கொள்ளும் போது நம் உடலில் உள்ள கல்லீரல் பீட்டா கரோட்டினை வைட்டமின் ஏவாக, அதாவது ரெட்டினாலாக மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரோடாப்சின் புரதம் எனப்படும் காட்சி நிறமியை உற்பத்தி செய்ய வைட்டமின் ஏ தேவைப்படுகிறது. அதாவது வைட்டமின் ஏ வந்து என்ன அப்படின்னா வந்து வைட்டமின் ஏ எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு புரோட்டீன். என்ன புரோட்டீன் அப்படின்னா வந்து ரோடாப்சின் அப்படிங்கிற புரோட்டீன். இதை உற்பத்தி செய்யறதுக்கு இந்த வைட்டமின் ஏ வந்து தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த ரோடாப்சின் அப்படிங்கிற புரோட்டீன் புரோட்டீன் வந்து எதுக்கு தேவை அப்படின்னா வந்து நம்ம கண்ணுல வந்து பார்த்தோம் அப்படின்னா குச்சி செல், கூம்பு செல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செல் பார்த்திருப்போம் நேற்று கிளாஸ்ல. அதுல குச்சி செல்லுக்கு வந்து என்ன அப்படின்னா இரவு நேரங்களில் நம்ம தெளிவா வந்து இமேஜை பாக்குறதுக்காக பயன்படுறதுதான். ஓகேங்களா? அப்ப அதுக்கு என்ன புரதம் தேவை அப்படின்னா ரோடாப்சின் அப்படிங்கிற புரதம் தேவை. அப்ப அதுக்குதான் வந்து அதை உற்பத்தி செய்வதற்கு விட்டமின் ஏ வந்து தேவை. சரிங்களா? கண் சம்பந்தப்பட்ட வைட்டமின், கண் சம்பந்தப்பட்ட புரோட்டீன் அப்படின்னா ரோடாப்சின். வைட்டமின் ஏ வந்து கண் சம்பந்தப்பட்ட வைட்டமின். அடுத்து ஒருவேளை இந்த வைட்டமின்ல குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வைட்டமின் ஏல வந்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இரவு குருட்டுத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய மாலை கண் நோய். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜெரோ தால்மியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஐ ட்ரைனஸ் ஏற்படும். சரிங்களா? கண் வறட்சி. அதுக்கப்புறம் கெரட்டோ மலேசியா அப்படின்னு சொல்லக்கூடிய கண் வந்து பிளர்ரா தெரியும், கிளியரா தெரியாது இமேஜஸ். ஓகேங்களா? எதனால அது வரக்கூடிய வர வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வைட்டமின் ஏல குறைபாடு இருந்தாதான். சரி, பில வந்து எத்தனை இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து வைட்டமின் பி ஒன். அதுக்கு இன்னொரு பேர் என்ன, தியாமின் அப்படின்னு சொல்றாங்க. தியோமின் அப்படின்னு சொல்றாங்க. எங்க இருந்து அந்த விட்டமின் பி ஒன் நமக்கு ஈஸியாவே கிடைச்சிரும். ஏன்னா நம்ம தினமும் ரைஸ் எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ரைஸ்ல தான் இருக்கு. ரைஸ், கோதுமை, திணை போன்ற தானியங்களில் காணப்படுது. ஓகே, அதாவது vitamin B one anti beriberi vitamin சொல்றாங்க. ஏன் அப்படின்னா இது நம்ம அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஃபெரிஃபெரி அப்படிங்கிற நோய் வராது. ஒருவேளை வைட்டமின் இந்த உணவுகள்லாம் நம்ம ஒழுங்கா எடுத்துக்கல அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து என்னன்னா ஃபெரிஃபெரி அப்படிங்கிற நோய் வரும். சரிங்களா? இது அதனால இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆன்டி ஃபெரிஃபெரி வைட்டமின் சொல்றாங்க. அப்போ மூணு பேர் பேரு வைட்டமின் பி ஒன், இன்னொன்னு வந்து தியாமின், இன்னொன்னு அப்படின்னு சொன்னா ஆன்டி ஃபெரிஃபெரி வைட்டமின் எது அழைக்கப்படுதுன்னு கேட்டாங்க அப்படின்னா வைட்டமின் பி ஒன் சொல்லிடணும். அதுக்கடுத்து vitamin B two. B two அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது ஒரு இருக்கு. ஓகேங்களா? இதோட பேரு அப்படின்னா ரிபோஃப்ளோவன், ரிபோஃப்ளாவ் ரிபோஃப்ளாவன் இங்கிலீஷ்ல. ஓகேங்களா? ரைபோஃப்ளாவன் கூட சொல்லுவாங்க விட்டமின் பி டூக்கு. ஓகேங்களா? விட்டமின் பி டூ எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பால், பால் பொருட்கள்னு சொல்லக்கூடிய சீஸு, யோகாட்டு, பட்டர் இதுலலாம் இருக்கும்.
அதுக்கப்புறம் முட்டை, கல்லீரல், அதாவது பச்சை இலை, காய்கறிகள், பருப்பு வகைகள், கோதுமை, இதுலலாம் வந்து விட்டமின் பி டூ இருக்கு. அப்ப காமனா வந்து விட்டமின் பி டூ நம்ம எல்லாருமே எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பால் வந்து நம்ம தினமும் ஆட் பண்ணிக்கிறோம், முட்டை வந்து ஆட் பண்ணிக்கிறோம், காய்கறிகள், பருப்பு வகைகள்லாம் ஆட் பண்றோம், கோதுமை ஆட் பண்ணிக்கிறோம், விட்டமின் பி டூ வந்து நமக்கு கிடைக்கும். சரி, ரிபோஃபிளாவின் இது வந்து என்ன ஆகும்னா தங்க நிறத்தில் இருப்பதால் இதன் உண்மையான பெயர் வந்து வைட்டமின் ஜின்னு சொல்றாங்க. அப்ப விட்டமின் பி டூக்கு இன்னொரு பேர் இருக்கு, விட்டமின் ஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ஜின்னு இருக்கு அப்படின்னா இதோட கலர், இந்த விட்டமினோட கலர் வந்து என்ன கலர்ல இருக்கும்னா கோல்டு கலர்ல இருக்குங்க, அதனால விட்டமின் ஜி அப்படின்னு சொல்றாங்க. இது குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா, இப்ப வந்து விட்டமின் பி ஒன் குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து ஃபெரிஃபெரி அப்படிங்கிற நோய் ஏற்படும். விட்டமின் பி டூ குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா சிலோசியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாக்கு புண், வீக்கம், விரிசல், அதாவது டங் அல்சர்னு சொல்ற நாக்குல வந்து சின்ன சின்ன புண்ணு மாதிரி வந்துடும், சாப்பிடவே முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நாக்கு ஸ்வெல்லிங் ஆஃப் டங்கு, அதுக்கப்புறம் வந்து ட்ரைனஸ் இன் லிப்ஸ், விரிசல். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எதனாலனா விட்டமின் பி டூ குறைபாடு ஏற்படுறதுனால வரக்கூடிய நோய்கள். சரிங்களா? அப்ப விட்டமின் பி டூன்னு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா இதுக்கு இன்னொரு பேரு ரிபோஃபிளாவின். இது ரொம்ப முக்கியம். ரிபோஃபிளாவின் எந்த விட்டமின் அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறது. இன்னொன்னு இது வந்து விட்டமின் ஜின்னு அழைக்கப்படுது. ஏன்னா இது கோல்டு கலர்ல இருக்கக்கூடிய விட்டமின் எதுன்னு கேட்டாலும் விட்டமின் பி டூ தான். எதுல இது அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள். அதுக்கப்புறம் நான்வெஜ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா முட்டை, கல்லீரல். அதுக்கப்புறம் வெஜிடேரியன் சொல்லி பார்த்தோம்னா பச்சை இலை, காய்கறிகள், பருப்பு வகைகள்ல காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒருவேளை இது குறைபாடு ஏற்படுது அப்படின்னா இந்த இதெல்லாம் நம்ம ஞாபகம் வந்துடும். இந்த சிலோசியஸ் அப்படிங்கிற பேர் ஞாபகம் வராது, சிலோசியஸ் அப்படிங்கிற பேர் தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்ப வைட்டமின் ஏ பார்த்தோம், பி ஒன் பார்த்தோம், பி டூ பார்த்துட்டோம். வைட்டமின் பி த்ரீ பார்க்கலாம் அடுத்து. ம் பி த்ரீ ஓகேங்களா? வரிசையா தான் வருது, நடுவுல எந்த நம்பர் மிஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எயிட் வராது, ஃபோர் வராது. அறிவியல் பேர் பி த்ரீயோட அறிவியல் பேர் வந்து நியாசின், இல்லைன்னா வந்து நிக்கோட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்றாங்க. பி த்ரீக்கு வந்து இன்னொரு பேர் என்ன? Niacin, nicotinic acid. எங்க இருந்து இந்த பி த்ரீ வந்து கிடைக்குதுன்னா மீன்ல கிடைக்குது, பருப்பு வகைகள்ல கிடைக்குது, பழுப்பு அரிசி அப்படிங்கிற அரிசியில கிடைக்குது, கொட்டைகள் அப்படின்னு சொல்ற நட்ஸ்ல கிடைக்குது, விதைகள்ல கிடைக்குதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? ட்ரிப்டோஃபான் எனப்படும் அமினோ அமிலம் நமது மனித உடலில் நியாசினாக மாற்றப்படுகிறது. அதாவது நம்ம எசென்ஷியல் அமினோ ஆசிட்னு சொல்லிட்டு நைன் பார்த்தோம், நான் எசென்ஷியல்னு சொல்லிட்டு ஒரு லெவன் பார்த்தோம். சரிங்களா? அத்தியாவசியமான அமினோ அமிலம், அத்தியாவசியமற்ற அமினோ அமிலம் அப்படின்னு சொல்லிட்டு எதுல பார்த்தோம் அப்படின்னா புரதம் அப்படின்னு சொல்லிட்டு போன கிளாஸ்ல பார்த்தோம். அதுல அந்த அத்தியாவசியமான அமினோ அமிலத்துல ஒண்ணுதான் வந்து இந்த ட்ரிப்டோஃபான் அப்படிங்கிறது. இந்த ட்ரிப்டோஃபான் தான் என்னவா மாற்றப்படுது அப்படின்னா வந்து நியாசின் அப்படின்னு சொல்லக்கூடிய விட்டமின் பி த்ரீயாக மாற்றப்படுது, அதான் சொல்றாங்க. அப்ப இதுவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? ஒருவேளை நம்ம விட்டமின் பி த்ரீ, அதாவது பருப்பு வகைகள் ஒழுங்கா எடுத்துக்கல, அரிசி, நட்ஸ், விதைகள் இதெல்லாம் நம்ம சரியா சாப்பிடல அப்படின்னா நமக்கு என்ன நோய் வருதுன்னா பெல்லாக்ரா அப்படிங்கிற ஒரு நோய் வருது. சரிங்களா? இது ஃபோர்டி நோய்க்குறியால் வகைப்படுத்தப்படுகிறது. வயிற்றுப்போக்கு, தோல் அலர்ஜி, முதுமை முதுமை மறதி, இறப்பு இதெல்லாம் ஏற்படும். சரிங்களா? இதெல்லாம் வந்து எதனால விட்டமின் பி த்ரீ குறைபாடு ஏற்படுறதுனால வரக்கூடிய நோய். தோல்ல வந்து அலர்ஜி வருது, முதுமை, அதாவது ரொம்ப முதுமைனா ரொம்ப யங் ஏஜ்லயே வந்து ரொம்ப ஏஜ்டா பி த்ரீ ஒழுங்கா நம்ம எடுத்துக்கல அப்படின்னா ஏஜ்டா தெரியுறது. அதுக்கப்புறம் ஆஹ் நிறைய விஷயங்களை மறக்கிறது, அதுக்கப்புறம் இறப்பு, ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படின்னா இறப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த நோய் பேரு என்ன அப்படின்னா பெல்லக்ரா அப்படிங்கிற நோய். ஓகேங்களா? விட்டமின் பி த்ரீ குறைபாடு ஏற்படுறதுனால வரக்கூடிய நோய் வந்து பெல்லக்ரா, பெல்லாக்ரா. ஓகேங்களா? பி த்ரீக்கு இன்னொரு பேர் வந்து நியாசின் நிக்கோட்டிக் அமிலம். எதுல இருந்து உற்பத்தி செய்யப்படுதுன்னா அதாவது அத்தியாவசியமான அமினோ அமிலமான ட்ரிப்டோஃப்ளா ட்ரிப்டோஃபான் அப்படிங்கிற அமினோ அமிலம் தான் வந்து நியாசினாக மாற்றப்படுது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கடுத்து விட்டமின் பி ஃபைவ், இதோடைய அறிவியல் பெயர் அப்படின்னா பாந்தோனிக் ஆசிட். ஓகேங்களா? பாந்தோன் பாந்தோனிக் ஆசிட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பேர் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பி ஃபைவ்க்கு பாந்தோனிக் ஆசிட் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னா வேர்க்கடலை, முந்திரி, வெண்ணெய், பழுப்பு அரிசியில காணப்படுது. ஒருவேளை இது நமக்கு சரியா வந்து கிடைக்கல அப்படின்னா என்ன குறைபாடு ஏற்படும் அப்படின்னா அதாவது எரியும் பாத நோய்க்குறி அப்படின்னு சொல்லிட்டு வருது. சேற்றுப்புண். சரிங்களா? சேற்றுப்புண், தூக்கமின்மை, மனச்சோர்வு இதெல்லாம் வந்து ஏற்படும். சரிங்களா? விட்டமின் பி ஃபைவ்னால வரக்கூடிய நோய். அதுக்கடுத்து vitamin B six B six அப்போ நம்ம விட்டமின் ஓகே, விட்டமின் பி சிக்ஸ் இதுக்கு இன்னும் பேர் என்ன? ஃபைரிடாக்சின், ஃபைரிடாக்சின் அப்படின்னு சொல்றாங்க. எங்க இருந்து கிடைக்கும் அப்படின்னா வெண்ணெய், பீன்ஸ், கோழி, சூரியகாந்தி விதைகள்ல இருந்து இந்த பி சிக்ஸ் அப்படிங்கிறது கிடைக்குது. ஒருவேளை என்னன்னா மைக்கோசைடிக் அனீமியா, அனீமியால வரக்கூடிய ஒரு வெரைட்டி தான் வந்து மைக்கோசைடிக் அனீமியா அப்படிங்கிறது. பி சிக்ஸ் குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா மைக்கோசைடிக் அனீமியா ஏற்படுதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இப்போ என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து பி ஒன் பார்த்தோம், பி டூ பார்த்தோம், பி த்ரீ பார்த்தோம், பி ஃபோர் பார்த்தோம். சரிங்களா? பி ஃபோர் இல்லை, பி ஃபோர் கிடையாது, B five, B six, B seven இருக்கும், பி எயிட் இருக்காது. ஒரு டைம் திரும்ப பார்த்துடலாம் பேஜ். பி ஒன் அதுக்கு வந்து இன்னொரு பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தியாமன் அப்படின்னு சொல்றாங்க. எதுல இருக்கு அப்படின்னா அரிசி, கோதுமை, திணை இதுல காணப்படுது. வைட்டமின் பி ஒன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பெயர் அப்படின்னு சொன்னா ஆன்டி ஃபெரிஃபெரின்னு சொல்றாங்க. ஏன்னா ஃபெரிஃபெரி இந்த வைட்டமின் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா ஃபெரிஃபெரிங்கிற நோயே வருது. ஒருவேளை குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா ஃபெரிஃபெரி அப்படிங்கிற நோய் வரும். அதுக்கு அடுத்து விட்டமின் பி டூ ரைபோஃபிளாவின் அப்படிங்கிறதா இன்னொரு பெயர். சரிங்களா? பி டூக்கு எங்கன்னா பால், பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், முட்டை, கல்லீரல், அதுக்கப்புறம் காய்கறிகள், பருப்பு வகைகள்ல காணப்படுது. இது எந்த கலர்? இந்த ரிபோஃபிளாவின் அப்படிங்கிற வைட்டமின் வந்து என்னன்னா கோல்டு கலர்ல இருக்கிறதுனால இது விட்டமின் ஜின்னு சொல்றாங்க. சரிங்களா? சிலோசியஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வருது. என்ன அப்படின்னா நாக்கு சம்பந்தப்பட்ட நோய்கள் தான். ஆஹ் நாக்குல புண்ணு, வீக்கம், அதுக்கப்புறம் வந்து அந்த லிப்ஸ்ல வந்து உம் விரிசல் ஏற்படுறது, அந்த மாதிரி ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. விட்டமின் பி த்ரீ, பி த்ரீக்கு வந்து இன்னொரு பேர் அப்படின்னா நியாசின் இல்லைன்னா நிக்கோட்டிக் அமிலம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அமினோ ஆசிட்னு சொல்லக்கூடிய ட்ரிப்டோஃபிளாவன்கிற அமினோ ஆசிட் தான் பி விட்டமின் பி த்ரீயா மாற்றப்படுது. ஒருவேளை இது ஒழுங்கா எடுத்துக்கல அப்படின்னா வந்து நமக்கு என்ன மாதிரியான நோய் வருது அப்படின்னா வந்து இளமையிலேயே வந்து முதுமையா தோற்றம் அளிக்கிறது, அதுக்கப்புறம் மறதி, இறப்பு கூட ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதனால வரக்கூடிய நோய்னா பெல்லக்ரா அப்படிங்கிற நோய் விட்டமின் பி த்ரீனால வரக்கூடிய நோய். சரிங்களா? இது எதுல அதிகமா காணப்படுது அப்படின்னா மீன், பருப்பு வகைகள், அரிசி, கொட்டை இதுலலாம் வந்து காணப்படுது. சரி, பி ஃபைவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பி ஃபைவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்கு இன்னொரு பேர் அப்படின்னா ஃபேந்தோனிக் ஆசிட் அப்படின்னு சொல்றாங்க. ஃபேந்தோனிக் ஆசிட். ஓகேங்களா? இது எங்க காணப்படுது அப்படின்னா வேர்க்கடலை, முந்திரி, வெண்ணெய், பழுப்பு அரிசில விட்டமின் பி ஃபைவ் காணப்படுது. ஒருவேளை நமக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து பேர்னிங் ஃபீட் அப்படின்னு சொல்லக்கூடிய சேற்றுப்புண், அதுக்கப்புறம் தூக்கமின்மை, இன்சோமியா, மனச்சோர்வு, இதெல்லாம் வந்து டிப்ரெஷன் இதெல்லாம் வந்து ஏற்படுது விட்டமின் பி ஃபைவ் குறைபாடு இருந்துச்சு அப்படின்னா. விட்டமின் பி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதோட இன்னொரு பேர் வந்து ஃபைரடாக்சின் அப்படின்னு சொல்றாங்க. எங்க கிடைக்கும் அப்படின்னா வெண்ணெய், பீன்ஸ், கோழி, சூரியகாந்தி விதைகள்ல வந்து விட்டமின் பி சிக்ஸ் இருக்கு. இது ஒருவேளை இதுல குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து மைக்கோசைட்டிக் அனீமியா அப்படிங்கிற நோய் ஏற்படுது. நமக்கு இதுல பார்க்கும்போது இந்த ஆதாரம் தான் அதிகமா கேட்க வாய்ப்பு கிடையாது. இதோடைய சயின்டிபிக் நேம் பைரிடாக்சின், பி சிக்ஸ்க்கு பைரிடாக்சின், பி ஃபைவ்க்கு ஃபேந்தோனிக் ஆசிட், பி த்ரீக்கு அப்படின்னா நியாசின். ஓகேங்களா? அப்ப இந்த பேர் தான் முக்கியம், என்ன டிசீஸ் அப்படிங்கறதா முக்கியம். சரி, அடுத்தது போயிடலாம்.
அடுத்து விட்டமின் பி செவன். பி செவனுக்கு தான் இன்னொரு பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பயோட்டின். இந்த பயோட்டின் தான் வந்து என்னது, கொழுப்பில் மற்றும் நீர் ரெண்டுலையுமே கரையாது. எங்க வந்து இருக்கு அப்படின்னா நமக்கு சோயாபீன்ஸ், ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. பயோட்டினோட இன்னொரு பேர் தான் விட்டமின் ஹெச் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? விட்டமின் ஹெச் விட்டமின் ஹெச் அப்படின்னு சொல்றாங்க. ஹெச் என்பது ஹேர் அண்ட் அவுட் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நகங்கள், முடி, சருமத்தின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. அதாவது ஃபேஸ், அதாவது டெட் செல்னு சொல்லக்கூடிய இந்த நகம், முடி இதெல்லாம், அதுக்கப்புறம் நம்மளோட ஸ்கின் இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா vitamin H, vitamin B seven அதிகமா எடுத்துக்கணும். எங்க இருக்கு அப்படின்னா ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, சோயா பீன்ஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு பேர் அப்படின்னா பயோட்டின் அப்படின்னு சொல்றாங்க. குறைபாடு அப்படின்னா அதிகமான முடி உதிர்தல், அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரோக் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஏற்படக்கூடிய நோய்கள். அதுக்கடுத்து விட்டமின் பி நைன், எயிட் கிடையாது, ஃபோரும் கிடையாது, எயிட்டும் கிடையாது, பி நைன் தான். சரிங்களா? அதுக்கு ஃபோலிக் ஆசிட் தான் இன்னொரு பெயர் அப்படின்னா ஃபோலிக் ஆசிட். ஃபோலிக் ஆசிட் கொடுக்குறாங்களா, விட்டமின் பி நைன் தான் வந்து ஃபோலிக் ஆசிட் அப்படிங்கிறது. ஃபோலிக் அமிலத்தின் மற்றொரு பெயர் வந்து விட்டமின் எம்னு சொல்றாங்க. ஏன்? ஆதாரம் வந்து கீரை, பேரிச்சம்பழம், வெண்ணெய், ஆரஞ்சு சாறு, பேரிச்சம்பழம் இதுல இருந்து தான் கிடைக்குது. குறைபாடு அப்படின்னா நமக்கு ரத்த சோகை ஏற்படும். ஓகேங்களா? Vitamin B nine. அதே மாதிரி பி சிக்ஸ் பார்த்தோங்களா, பி சிக்ஸும் வந்து மைக்ரோசைடிக் அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆஹ் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் தான் ஏற்படும். ரத்த சோகை தான். சரிங்களா? அனீமியானாலும் ரத்த சோகை தான். அதுக்கடுத்து vitamin B twelve. Vitamin B twelve அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்க்கும்போது அதோட அறிவியல் பெயர் அப்படின்னா கோபாலமன். கோபாலமன். ஓகேங்களா? எங்க இருந்து கிடைக்குது பி டுவெல் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பி டுவெல் அப்படிங்கிறது முட்டை, பால், மீன், மாட்டு இறைச்சி மற்றும் கோழி இறைச்சியில காணப்படுது. அதுக்கப்புறம் இது வந்து என்னன்னா ரொம்ப மோசமான தீங்கு விளைவிக்கக்கூடிய ரொம்ப சிவியரான அனீமியாவை ஏற்படுத்தும் ஒருவேளை பி டுவெல் கம்மியா இருந்துச்சுன்னா. ஓகேங்களா? இதுல தான் காணப்படும் தனிமம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கோபால்ட் அப்படிங்கிற தனிமம் காணப்படுது. ஓகேங்களா? விட்டமின் பி டுவெல்ல கோபால்ட் தனிமம் எந்த விட்டமின்களில் காணப்படுகிறதுன்னு கேட்டாங்க அப்படின்னா வந்து பி டுவெல் தான். ஓகேங்களா? இதுல காணப்படுறதுனால இது கோபாலமன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எதுல இருக்கு அப்படின்னா முட்டை, பால், மீன், மாட்டு இறைச்சியில காணப்படுது. இது ரொம்ப சிவியரான அனீமியாவை காஸ் பண்ணுன்னு சொல்றாங்க. பி நைனும் வந்து அனீமியா தான். ஓகேங்களா? பி சிக்ஸும் வந்து என்னன்னா அனீமியா தான், மைக்ரோசைடிக் அனீமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனீமியா. ஓகே, பி ஏ பார்த்தாச்சு, பி ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. அடுத்து சி டி. ஓகே, சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்னொரு பெயர் அப்படின்னா வந்து அஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்கார்பிக் அமிலம்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும் சி வந்து எது எதுலாம் இருக்குன்னு சொல்லிட்டு சிட்ரஸ் ஃப்ரூட்லலாம் வந்து விட்டமின் சி இருக்கு. எலுமிச்சை, ஆரஞ்சு இதுலலாம் வந்து விட்டமின் சி காணப்படுகிறது. இந்த விட்டமின்கள் வந்து கொலாஜன் அப்படின்னு சொல்ல ஒரு வகை புரதம் தொகுப்பு தேவைப்படுகிறது. அதாவது இதோட உற்பத்திக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா வந்து கொலாஜன் அப்படிங்கிற புரதம் தேவைப்படுது. இப்போ ட்ரிப்டோஃபான் அப்படிங்கிற ஆஹ் அமினோ அமிலம் தானே வந்து நியாசினா மாற்றப்படுது. அதுதான் அதே மாதிரிதான் வந்து விட்டமின் சிக்கு வந்து கொலாஜன் அப்படிங்கிற புரதம் தேவை. ஆரோக்கியமான சருமம் சருமம் அதாவது ஸ்கின்னுக்கு, ஈருக்கு, பற்களுக்கு விட்டமின் சி வந்து அவசியம்னு சொல்றாங்க. விட்டமின் சி அது மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகப்படுத்துது அப்படிங்கிறத சொல்றாங்க. பற்றாக்குறை, ஒருவேளை நமக்கு வந்து இது பற்றாக்குறை விட்டமின் சி டிஃபிஷியன்சி இருக்கு அப்படின்னா வந்து ஸ்கர்வின்னு சொல்லக்கூடிய ஈறுகளில் ரத்தம் வர்றது, அதுக்கப்புறம் வந்து ஈறுகள்ல வந்து அலர்ஜி ஏற்படுறது, அந்த மாதிரியான நோய்கள் ஏற்படும். சரிங்களா? இது வந்து விட்டமின் சி. ஓகேங்களா? இதோட இன்னொரு பேர் அப்படின்னா அஸ்கார்பிக் ஆசிட் அப்படின்னு சொல்றாங்க. ஆதாரம் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னா எலுமிச்சை, ஆரஞ்சு போன்ற சிட்ரஸ் பழங்கள்ல காணப்படுதுன்னு சொல்றாங்க. விட்டமின் ஆஹ் சி வந்து உற்பத்தி செய்யணும் அப்படின்னா வந்து நமக்கு கொலாஜன் அப்படிங்கிற புரோட்டீன் தேவை. சரி, கொலாஜன் புரோட்டீனுக்கு தான் விட்டமின் சி தேவை, மாத்தி சொல்லிட்டேன். அதே மாதிரி ஆரோக்கியமான சர்மம், ஈறு, பற்களுக்கெல்லாம் வந்து விட்டமின் சி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதும் விட்டமின் சியோட ஒரு பணியாக கருதப்படுது. அதுக்கப்புறம் பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்கர்வி மற்றும் ஈறுகள்ல அலர்ஜி ஏற்படுதுன்னு சொல்றாங்க. விட்டமின் டி அடுத்து இது வந்து கால்சிஃபெரால், ரொம்ப முக்கியமான விட்டமின். அதோடைய சயின்டிபிக் நேம் தெரிஞ்சுக்கணும், கால்சிஃபெரால் அப்படிங்கிறது. எங்க இருந்து கிடைக்குது விட்டமின் டி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பால், முட்டை, கா காட் லிவர், கோட்டோட லிவர், ஆட்டோடைய லிவர், ஓகேங்களா? லிவர்னு சொல்லக்கூடிய கல்லீரல், எண்ணெய், பருப்பு வகைகள் போன்றவற்றில் காணப்படுது. சரி, இந்த விட்டமின் டி வந்து நம்ம எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விட்டமின் டி வந்து எலும்பு வளர்ச்சி மற்றும் கால்சியம் வளர்ச்சிக்கு, எலும்போட வளர்ச்சி மற்றும் கால்சியம் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு தேவைப்படுகிறது. இது சருமம் ஆஹ் சூரிய ஒளியில் வெளிப்படும் போது உற்பத்தி செய்யப்படுகிறது. அதாவது நம்மளுடைய ஸ்கின், அதாவது சருமம்னு சொல்லியிருக்காங்க. சூரிய ஒளியில வந்து நம்ம ஒன்ஸ் வந்து வெளியே போகும்போது அது உற்பத்தி செய்யப்படுதுன்னு சொல்றாங்க. எனவே சூரிய ஒளி வைட்டமின் சொல்லிட்டு அழைக்கப்படுவது எதுனா விட்டமின் டி தான். ஓகேங்களா? எதுக்கு வந்து இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னா எலும்பு வளர்ச்சி மற்றும் கால்சியம் வளர்ச்சிதை மாற்றத்திற்கு ரொம்ப முக்கியமா இருக்குன்னு சொல்றாங்க. வைட்டமின் டி வந்து சிறுநீரகங்கள் எங்க உற்பத்தி செய்யப்படுது அப்படின்னா வந்து சிறுநீரகங்களில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதே மாதிரி அவை அதனால வந்து இது சன்லைட் வைட்டமின் மட்டும் சொல்ல சிறுநீரக வைட்டமின் அப்படின்னு சொல்றாங்க. வைட்டமின் டி ரத்த கால்சியம் செறிவை கட்டுப்படுத்தும். ரத்தத்துல கால்சியமோட கான்சென்ட்ரேஷன் அதிகமாகிறத கட்டுப்படுத்துது. ஹார்மோனாகவும் செயல்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா வந்து கால்சியம் லெவலை கம்மி பண்றதுனால ஹார்மோனாகவும் செயல்படுது. ஒருவேளை இது குறைபாடு ஏற்பட்டுச்சு, விட்டமின் டில வந்து குறைபாடு ஏற்பட்டுச்சுன்னா குழந்தைகளில் ரிக்கெட்ஸ் அப்படிங்கிற நோய், பெரியவர்கள்ல ஆஸ்டியோ மலேசியா அப்படிங்கிற ஆஸ்டியோ மலேசியா என போன்ற எலும்பு தொடர்பான நோய்கள் வந்து ஏற்படுது. ரிக்கட்ஸும் வந்து எலும்பு தொடர்பான நோய் தான். ஆஸ்டியோ மலேசியா அப்படிங்கிறதும் எலும்பு தொடர்பான நோய் தான். சரிங்களா? விட்டமின் டி அப்படின்னா சன்லைட் விட்டமின் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து சிறுநீரக வைட்டமின் சொல்றாங்க. எதுல இருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பால், கோட்டோட லிவரு, முட்டை இதுலலாம் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இது வந்து ஒன்ஸ் வந்து ஸ்கின் வந்து சன்லைட்க்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது தான் நமக்கு கிடைக்குது. இது காமனா எல்லாருக்குமே தெரியும். இதுல வந்து குறைபாடு என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து ரிக்கட்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். ரிக்கட்ஸ் பெரியவர்கள்ல ஆஸ்டியோமலேசியா அப்படிங்கிற நோய். அதே மாதிரி ஹார்மோனாக செயல்படக்கூடிய விட்டமின் எது அப்படின்னு கேட்டாலும் விட்டமின் டி அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். எந்த மாதிரியானது அப்படின்னா கே பிளட்ல வந்து கால்சியமோட கான்சென்ட்ரேஷனை குறைக்கிற வேலையை செய்யுது அப்படிங்கறத சொல்றாங்க. அடுத்து விட்டமின் இ, கே இது ரெண்டும் பார்த்துட்டோம் அப்படின்னா vitamins முடிஞ்சிரும். சரிங்களா? விட்டமின் இ அறிவியல் பெயர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டோகோஃபெரால் அப்படிங்கிறதான் வந்து விட்டமின் இயோட அறிவியல் பெயர். சரிங்களா? விட்டமின் இ நிறைய டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி மூலம் அப்படின்னு சொன்னா சோயா பீன்ஸ், பச்சை காய்கறிகள், பாதாம், வேர்க்கடலை இருக்கு. நம்மளோட ஸ்கின்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வைட்டமின் இ வந்து சம்மந்தப்பட்ட உணவு அதிகமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கின் நல்லா க்ளோவா இருக்கும். அதனால இது வந்து அழகு வைட்டமின் சொல்றாங்க. எதுனா விட்டமின் இ. ஓகேங்களா? அழகு வைட்டமின் என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி மலட்டுத்தன்மை எதிர்ப்பு வைட்டமின் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது நமக்கு வந்து ஃபெர்டைலா இல்லாம இருக்காங்கல்ல, அப்ப இந்த ஃபெர்டிலிட்டிலேயே விட்டமின் இ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஃபெர்டிலிட்டியும் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஒருவேளை இதுல குறைபாடு ஏற்படுது அப்படின்னா வந்து முன்கூட்டியே நம்ம முன்னாடியே வந்து ஏஜ் லுக் வர்றது, மலட்டுத்தன்மை வர்றது இதெல்லாம் வந்து ஏற்படுது விட்டமின் இ குறைபாடு ஏற்பட்டா. அதுக்கடுத்து விட்டமின் கே. விட்டமின் கேக்கு வந்து ஃபைட்டோ நாடியோன் இல்லைன்னா வந்து ஃபைட்டோ குவினோன் இல்லைன்னா நெப்தோ குவினோன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் இருக்கு. ஓகேங்களா? ஃபைட்டோ ஃபைட்டோநாடியோன், ஃபைலோகுவியோன், நெப்தோகுவினோன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் இருக்கு. மூணு பேருமே நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா சயின்டிபிக் நேமும் என்ன டிசீஸும் அப்படிங்கிறதா இம்பார்ட்டன்ட். பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரத்தப்போக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆதாரம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து பச்சை இலை, காய்கறிகள் மற்றும் தக்காளி இதெல்லாம் வந்து இது காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விட்டமின் கே வந்து நம்ம ஈஸியா வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். விட்டமின் கே வந்து பெருங்குடலில் ஈகோலை எனப்படும் ஒரு வகை பாக்டீரியாவால் உற்பத்தி செய்யப்படுகிறது. பெருங்குடல்ல தான் வந்து ஈகோலை அப்படிங்கிற பாக்டீரியா இருக்கு. அந்த பாக்டீரியானால உற்பத்தி செய்யப்படுறதா வந்து விட்டமின் கே. விட்டமின் டி வந்து சிறுநீரகத்தால உற்பத்தி செய்யப்படுது. விட்டமின் கே வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் சொல்லக்கூடிய பெருங்குடல்ல இருக்கக்கூடிய ஈகோலை அப்படிங்கிற பாக்டீரியானால உற்பத்தி செய்யப்படுகிறது. சரிங்களா? அதே மாதிரி இது ரத்த உறைதலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ரத்த போக்குன்னு வராது, பிளட் கிளாட்டிங் ஆகுறது லேட் ஆகும்.
Anti blood clotting. அப்போ வந்து பிளட் வந்து ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு சின்ன விட்டமின் கேல வந்து டிஃபிஷியன்சி இருந்துச்சு அப்படின்னா வந்து விட்டமின் பிளட் கிளாட்டிங் வந்து நடக்காது, சீக்கிரமா நடக்காது. ஓகேங்களா? நம்ம பிளட் சாப்டர் பார்க்கும்போது நம்ம பார்த்தோம் என்னென்ன vitamins வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் கே வந்து தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா கால்சியம் அப்படிங்கிற மினரல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தோம். எந்த உறுப்பு வந்து கிளாட்டிங்ல இன்வால்வ் ஆகுது அப்படின்னா லிவர் அப்படிங்கிறதும் பார்த்தோம். சரிங்களா? அப்போ அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க, ரத்தப்போக்கு கிடையாது, பிளட் கிளாட்டிங் வந்து டிலே இன் பிளட் கிளாட்டிங். ஓகேங்களா? பிளட் கிளாட்டிங்னா ரத்த உறைதல். சரி, வைட்டமின்ஸோட nutrition டாபிக் வந்து முடியுது. மறக்காம Arihant Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.